Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கொத்தமல்லி பட்டாணி சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் தான் செஞ்சுருக்கிறோம். ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடில். இதுக்காக வந்து மசாலாலாம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டு பண்ணியிருக்கிறோம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குங்க. இப்போ வாங்க இந்த சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த சாதம் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்மதி அரிசி தாங்க எடுத்திருக்கிறேன். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கிறேன். இப்போ இதை 2 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டேன். இதை ஊற வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா 20லேருந்து 25 நிமிஷம் கட்டாயம் ஊறணும். இது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அதுங்களே நம்ம இந்த மசாலாலாம் அரைக்க ஆரம்பிச்சிடலாம். இதை அரைக்கிறதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து பட்டை, சின்ன பீஸ் பட்டையாக 3 பட்டை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 4 கிராம்பு சேர்த்துக்கலாம். கூடவே 2 ஏலக்காய். அடுத்ததாக வந்து நட்சத்திர சோம்பு. நட்சத்திர சோம்பு பாதி பீஸ் போட்டால் போதும், அதிகமாக போட்டுற வேண்டாம். இதுலேயே ஜாவித்ரி, அதுவும் வந்து கொஞ்சமாக பூலேருந்து உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 1லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே ஒரு 4லேருந்து 5 முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை முதல்ல திரு திருன்னு, அதாவது கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த அளவுக்கு பொடிச்சதுக்கு அப்புறமா இதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா 4 பச்சை மிளகா சேர்த்துருக்கேங்க. கூடவே கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 4லேருந்து 5 புதினா இலைகள் சேர்த்துக்கலாம். புதினா இலை இல்லைன்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. வெறும் மல்லித்தலை போட்டால் மட்டும் போதும். இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சா சரியாக இருக்கும். இப்போ இந்த சாதத்துக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக அந்த அரிசியை வந்து ஊறணும். நம்ம சைட் பை சைடு நம்ம வதக்க ஆரம்பிச்சோன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு 15 நிமிஷம் ஊறினதுக்கப்புறமா ஆரம்பிச்சிடுங்க. இப்போ நம்ம குக்கரில் தானே செய்ய போகிறோம். அதுக்கு குக்கரில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஷாஹி ஜீரான்னு சொல்லுவாங்க, கருப்பு கலரில் சீரகம் மாதிரி நல்லா மெல்லிசாக இருக்கும். அந்த சீரகம் இருந்தால் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இல்லாத பட்சத்தில் நார்மல் சீரகம் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு முழு மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ போட்டிருக்கிற சாமான்கள் நல்லா பொரிஞ்சு செவந்து வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதில் பெரிய வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். நம்ம ஒரு கப்பு தான் அரிசி எடுத்துருக்க போகிறோம். அதனால் சின்ன சைஸில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் 3/4 கப்லேருந்து 1 கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வேகணும், ரொம்ப சவக்க வதக்க வேண்டாம்.
இப்போ நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்க போகிறோம். அதோட அளவு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நல்லா ஒரு பெரிய சைஸில் பெங்களூர் தக்காளி இருக்கு இல்லையா, அந்த தக்காளி சேர்த்துருக்கிறேன். நாட்டு தக்காளினா பாதி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். கூடவே 2 உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு நறுக்கி சேர்த்துருக்கிறேன். உங்கள்கிட்ட பச்சை பட்டாணி காஞ்சது தான் இருக்குது அப்படின்னா 8 மணி நேரம் ஊற வச்சு வெந்ததுக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சரியாக இருக்கும். தேவையில்லைன்னா நீங்கள் வந்து ஃப்ரோசன் பச்சை பட்டாணி கூட அரை கப்பு சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட எது இருக்குதோ சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இந்த சாதத்துக்கு முக்கால்வாசி உப்பு இப்போ போட்டு வதக்கிக்கலாம். 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா அரைச்சி வச்சிருந்த அந்த மசாலா விழுது இருக்கு பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. தக்காளிலாம் ரொம்ப குழையணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா சேர்த்தா சரியாக இருக்கும். மிக்சி ஜார்லேயும் ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றி அலம்பிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா கொஞ்ச நேரம் இந்த மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கலர் மாதிரி கொஞ்சம் சுருளை வதக்கி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இந்த சாதத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் தான் அரிசி அளந்தோம். அதே கப்லேயே 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க, சரியாக இருக்கும். அதாவது அரிசி கட்டாயமாக 25 நிமிஷம் ஊறணும். இதுவே நீங்கள் சாப்பாட்டு அரிசி வீட்டில் வந்து புழுங்கல் அரிசி வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்துட்டு உப்பு செக் பண்ணி பாருங்கள். உப்பு வந்து ஒரு கல் இந்த தண்ணியில் கொஞ்சம் கரிக்கணும், அப்போ தான் சாதத்துக்கு சரியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் பத்தாததுனால மிச்சத்துக்கு ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் செக் பண்ணிவிட்டு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா கலந்துட்டு இந்த தண்ணி வந்து கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தளதளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மீடியம் ஃப்ளேமில் தாங்க அடுப்பு இருக்கணும். இந்த டைம் நம்ம வந்து அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு வெறும் அரிசியை மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசியெல்லாம் சேர்த்த பிறகு கொஞ்சம் மெதுவாக கலந்து விடுங்க. ஏன்னா வந்து அரிசி ஊறினதுக்கு அதுக்கும் உடைய ஆரம்பிச்சிடும். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா வேக வைக்கிறதுக்காக குக்கரை மூடிக்கோங்க. ப்ரெஷர் வச்சுட்டு மிதமான தீயில ஒரு விசில் சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா 2 விசில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுவே வந்து புழுங்கல் அரிசினா 2 விசில் விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 விசில் வச்சுருந்தேங்க. ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்க்குறப்ப உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நல்லா கலந்து விடுங்க.
பார்த்தீங்கன்னா அடியெல்லாம் பிடிக்கல, நல்லா பக்குவமாக சாதம் வந்து வெந்து வந்திருக்கு. ரொம்ப குழையவும் இல்லை. மசாலா கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கிறனால சாதம் ஒட்டினா மாதிரி தாங்க இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா உதிரி உதிரியாக உங்களுக்கு வந்துடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசியும் பார்த்தீங்கன்னா சேமியா மாதிரி நல்லா பக்குவமாக வெந்து வந்திருக்கு. கடைசியாக இதில் ஒரு 1லேருந்து 1.5 டீஸ்பூன் நெய் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதை நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான கொத்தமல்லி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.